ஆணும் பெண்ணும் இல்லாத வாழ்க்கையை கூட கற்பனை செய்து பார்க்கலாம். ஆன்லைனும் பென் டிரைவும் இல்லாத வாழ்க்கையை உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? Wife இல்லாம கூட சில பேர் இருக்கிறாங்க. ஆனா வைஃபை இல்லாத இடத்துல வாழ முடியாத பல பேர் இருக்காங்களா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. அது செல்போன்னு ரொம்ப தரம் தாழ்த்தி சொல்லாதீங்க. ஒரு கவிஞன் அழகா சொன்னா, அது செல்போன் அல்ல, உள்ளங்கை தேவதை,
ஓ.
கையடக்க கடவுள், பாக்கெட் பரமாத்மா. குழந்தைகள் படித்து வர வேண்டும் என்பதை விட பத்திரமாக வர வேண்டும் என்பதில் தான் பெற்றோர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். வைரமுத்து அவர்கள் சொன்னதை அதே வைரமுத்து அவர்கள் தான் சொன்னார், குனிந்தால் புத்தகத்தை படி, நிமிர்ந்தால் உலகத்தை படின்னு சொன்னாரு. உலகத்தையே நிமிர்ந்து படிக்க வைக்கிற வாய்ப்பு குனிந்து பார்க்கிற செல்போன்ல இருக்கா இல்லையானே? இங்க இருக்கிற பெண்களுக்கும் சரி, பொதுவா எல்லாருக்கும் சொல்றேன், நாளைக்கு சமைக்க வேண்டாம்னு சொல்லுங்க, வீட்டுல அதை விட சந்தோஷம் பெண்களுக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
உண்மையா இல்லையா?
இன்னும் சந்தோஷம், அடுப்பை வித்துருவோம்னு சொல்லுங்க.
நடுவர் அவர்களே, மகிழ்ச்சியான இடத்தில் வாழ்வதில் இல்லை வெற்றி, மகிழ்ச்சியான இடத்தில் வாழ்வதில் இல்லை வெற்றி, நாம் வாழும் இடத்தையே மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதில் தான் வெற்றி இருக்கிறது. அந்த வெற்றியை செல்லுகிற இடங்களிலெல்லாம் சாத்தியமாக்கி கொண்டிருக்கிற உலக தமிழர்களின் நகைச்சுவை சொத்து அண்ணன் மதுரை முத்து அவர்களுக்கு பணிந்த வணக்கங்களை சொல்லி, உண்மையாகவே ஒரு நல்ல நாளில் வசந்த் தொலைக்காட்சியின் வாயிலாக உலக தமிழர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள்.
நிச்சயமா.
நடுவர் அவர்களே, இணைய தளங்கள் இன்றைக்கு வரமாக அமைந்திருக்கின்றன என்கிற அணிக்கு என்னுடைய தம்பி ரொம்ப அழகா தொடங்கினாரு. எங்கள் சகோதரி ரொம்ப அழகா இல்லைன்னு மறுத்தாங்க. உண்மையா சொல்றேன்னா, பொதுவா வாழ்க்கையில இன்னைக்கு நாம பயன்படுத்துறது எல்லாமே இணையம்தான். ஒரே வரியில சொல்றேன் நடுவர் அவர்களே, ஆணும் பெண்ணும் இல்லாத வாழ்க்கையை கூட நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலான்னே. ஆணும் பெண்ணும் இல்லாத வாழ்க்கையை கூட கற்பனை செய்து பார்க்கலாம். ஆன்லைனும் பென் டிரைவும் இல்லாத வாழ்க்கையை உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? உண்மையா பாருங்க. Wife இல்லாம கூட சில பேர் இருக்கிறாங்க. ஆனா Wifi இல்லாத இடத்துல வாழ முடியாத பல பேர் இருக்காங்களா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க.
ஒய்ப்புட்டு யாரும் பேச மாட்டேன், ஸ்கைப்ல பேசுறாங்க.
யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. அதுவும் செல்போன் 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 சாதாரணமா சொல்லிட்டாங்கன்னே. அது செல்போன்னு ரொம்ப தரம் தாழ்த்தி சொல்லாதீங்க. ஒரு கவிஞன் அழகா சொன்னா, அது செல்போன் அல்ல, உள்ளங்கை தேவதை,
ஓ.
கையடக்க கடவுள், பாக்கெட் பரமாத்மா. இவ்வளவு விஷயம் இருக்கு. இதுல அவங்க மேலோட்டமா பார்த்துட்டு ஏதோ சிலதெல்லாம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னாங்க. என்னுடைய தம்பி ரொம்ப அழகா சொன்னாரு, பள்ளிக்கூட ஆசிரியர்னு என்ன அறிமுகப்படுத்தினீங்க நடுவர் அவர்களே. தினசரி குழந்தைகள் வகுப்புக்கு வந்த உடனே வருகை தந்த பிள்ளைகளினுடைய அப்பா அம்மாக்களுக்கெல்லாம் அவர்களின் செல்போனுக்கு ஒரு SMS அனுப்புறோம், உங்க குழந்தைங்க இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாங்கன்னு.
ம் ம்.
ஏன் தெரியுங்களா? இன்றைக்கு உலக நடப்பு மாறி இருக்கிறது. குழந்தைகள் படித்து வர வேண்டும் என்பதை விட பத்திரமாக வர வேண்டும் என்பதில் தான் பெற்றோர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். இந்த செய்தி வந்தவுடன் தான் எல்லா பெற்றோர்களுக்கும் மனசுல மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் இருக்கிறது. அப்படின்னா நான் கேட்கிறேங்க, இந்த SMS வாய்ப்பு எதுல இருந்துச்சு?
ம்
எங்க செல்போன் கொடுத்தது இல்லையா? இணையதளத்தில் இல்லையா? இன்னொரு வார்த்தை சொன்னாங்க வைரமுத்து அவர்கள் சொன்னதை, அதே வைரமுத்து அவர்கள் தான் சொன்னார், குனிந்தால் புத்தகத்தை படி, நிமிர்ந்தால் உலகத்தை படின்னு சொன்னாரு. உலகத்தையே நிமிர்ந்து படிக்க வைக்கிற வாய்ப்பு குனிந்து பார்க்கிற செல்போன்ல இருக்கா இல்லையானே? இன்னும் நீங்க சொன்னீங்க, எல்லா பெண்களும் யூடியூப்ல சமையல் சேனல்ல அதிகமா குக் பண்றதை விட புக் பண்றாங்க, நிறைய செய்யறாங்க, யூடியூப்ல பதிவு போடுறாங்கிறீங்களே. மனசாட்சியோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பெண்களும் சொல்லுங்க, பொதுவா பெண்களுக்கு எப்ப மகிழ்ச்சி தெரியுமாண்ணே? இங்க இருக்கிற பெண்களுக்கும் சரி, பொதுவா எல்லாருக்கும் சொல்றேன், நாளைக்கு சமைக்க வேண்டாம்னு சொல்லுங்க வீட்டுல, அதை விட சந்தோஷம் பெண்களுக்கு எதுவுமே கிடையாது.
ம் இன்னும் சந்தோஷம், அடுப்பை வித்துருவோம்னு சொல்லுங்க.
உண்மையா இல்லையா?
ம் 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 ம்
உண்மையா இல்லையாண்ணே? இப்படி சொல்றேனே, வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல நாள் அப்படின்னா ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா கணவனுக்கு அதை ரசிச்சு சாப்பிடுற கணவன்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
அது சொல்லுங்க.
ஒரு விதவிதமா தன்னுடைய மகனுக்கு, மகளுக்கு, கணவனுக்கு, மாமனுக்கு, மாமிக்குன்னு பார்த்து பார்த்து ஒண்ணு செஞ்சா அதை உதாசீனப்படுத்தக்கூடியவர்கள் அதிகமா இருக்காங்களா இல்லையா? நான் கேட்கிறேன், சத்தியமா சொல்றேங்க, வீட்டில் கிடைக்காத அங்கீகாரத்தை சமூக ஊடகத்தின் வாயிலாக பல பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
ஆயிரம் சொல்லலாம் சார், உங்க வீட்டுக்காரர் எதை விரும்பி சாப்பிடுவாருன்னு கேட்டா சில பெண்கள் அவர் எதை போட்டாலும் திம்பாருங்க.